அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது பராசக்தி வசியம். இது எப்படிப்பட்ட வசியம்னு சொன்னால் ரொம்ப ஈஸியான மெத்தடு. ஆனால் இந்த நாள்கள் வர்றதுக்காக நம்ம வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா ஒரு சில மூலிகை பிடுங்குறோம் இல்லையா, அந்த மூலிகை பிடுங்கிறது எப்படின்னு சொன்னால் இந்த திதியும் இந்த கிழமையும் சேர்ந்து வரும்போது பிடுங்கணும் அப்படி சொல்லுவாங்க. அதே போல் இந்த நட்சத்திரம் இந்த கிழமையில வரும்போது பிடுங்கணும் அப்படி சொல்லுவாங்க. இப்போ பிரதோஷத்தை சொல்கிறோம் இல்லையா, சனிக்கிழமையும் திரையோதசி திதியும் வரும்போது சனி பிரதோஷம், இந்த மாதிரி அது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது இப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா. வியாழக்கிழமையும் திரையோதசி திதியும் சேர்ந்து வரும்போது குரு பிரதோஷம், இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா. இந்த பிரதோஷம்லாம் ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படி சொல்கிறோம். அதே போல் ஒவ்வொரு மூலிகை பிடுங்கும் போதும் ஒவ்வொரு சக்திகள் வந்து நமக்கு வசியமாகும். அதுதான் இப்போ பராசக்தியோட வசியம் எப்படின்னு சொன்னால், பூச நட்சத்திரமும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய நாள், ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை பூச நட்சத்திரம் வருவானி பாருங்க. நீங்க இந்த கேலண்டரை நீங்க எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். பூச நட்சத்திரம் வெள்ளிக்கிழமை அன்று பூச நட்சத்திரம் ஏதாவது வருதா, அந்த நாளை நோட் பண்ணி வச்சு அந்த நாளுக்காக காத்திருந்து நீங்க இந்த விஷயத்தை பண்ணணும். என்ன பண்ணணும்னு சொன்னா, பூச நட்சத்திரமும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய நாள்ல நீங்க வந்து விஷ்ணு கிரந்தி செடி இருக்கு இல்லையா, சாதாரண விஷ்ணு கிரந்தி போதும், வெள்ளை விஷ்ணு கிரந்தி தானே கிடையாது, நீல விஷ்ணு கிரந்தியே போதும். சாதாரண விஷ்ணு கிரந்தி செடிக்கு நீங்க காப்பு கட்டி பொங்கலிட்டு சாப நிவர்த்தி பண்ணி இந்த மாதிரி நீங்க பண்ணணும். வேறறாம பிடுங்கி எடுக்கணும். அந்த வேருக்கு என்ன பண்ணணும்னு சொன்னா 1008 உரு மந்திரம் சொல்லணும். எந்த மந்திரம்? அந்த பராசக்தியோட மந்திரத்தை அந்த மூலிகை வேருக்கு நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா அந்த மூலிகை வேர் உயிர் பெற்று என்னாகும், அதுக்கு வந்து அதுல வந்து பராசக்தியோட அம்சம் நிறைஞ்சிருக்கும். அந்த வேரை நீங்க பிடுங்கி அதை ஒரு 2 இன்ச்சு தாயத்தில் நீங்கள் கட் பண்ணி போட்டுட்டீங்கன்னு சொன்னால் உங்ககிட்ட எப்பவுமே பராசக்தியோட ஒரு அம்சம் உங்க கூடவே நிறைஞ்சிருக்கும். இது என்ன ஆகுன்னு சொன்னா, இப்படிப்பட்ட பராசக்தி வசியம் இருக்கிறதால உங்களுக்கு என்ன ஆகாது, எப்பேற்பட்ட ஏவல் பில்லி சூன்யமும் உங்ககிட்ட பலிக்காது. எதிரிகள் வந்து ஏதாவது ஏவல் பில்லி சூன்யங்கள் ஏதாவது செய்தா கூட நம்ம பக்கமே நெருங்காது. அது ஒரு பெரிய அரணா இருந்து நம்மளை பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் அந்த பராசக்தி வசியத்தோட விஷயம். மூலிகை இருக்கக்கூடிய இடத்த சுத்தம் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணணும், சாப நிவர்த்தி பண்ணுங்க. அதுக்கு பிறகு காப்பு கட்டுங்க. அதுக்கு பிறகு உயிர் ஊட்டுங்க. உயிர் ஊட்டின பிறகு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒரு 1008 தடவை அது பக்கத்துல இருந்தே சொல்லுங்க. அந்த மந்திரம் என்னன்னு சொன்னா, ஓம் இம் கம் ரம் ரங் சிங் ஆயி டாகினி மோகினி விஷ்ணு சகோதரி சர்வாணி தேவி பராசக்தி நம சி ஸ்வாஹா. இதான் அதோட மந்திரம். ஓம் இம் கம் ரம் ரங் சிங் ஆயி டாகினி மோகினி விஷ்ணு சகோதரி சர்வாணி தேவி பராசக்தி நமசி ஸ்வாஹா. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு 1008 தடவை அந்த செடி முன்னால் இருந்து நீங்கள் சொல்லணும். நான் சொன்ன முறைப்படி மூலிகை காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி எடுத்து அது முன்ன இருந்து நீங்கள் 1008 முறை சொல்லிக்கிட்டு 1008 தடவை முடிஞ்ச உடனே ஒரு பலி கொடுக்கலாம். நீங்கள் ஒரு எலுமிச்சை பலி கொடுத்து அதுக்கு படையல் வைக்கிறது வந்து நீங்கள் ஒரே நாள்லேயே அந்த விஷயத்த பண்ணிடலாம். இது எந்த நாள் வரணும்? பூச நட்சத்திரமும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் இந்த விஷயத்த பண்ணால் அந்த வேரில் வந்து பராசக்தியோட அம்சம் வந்து நிறைஞ்சிருக்கும். ஒரு சக்தி பிரளயம் அந்த இடத்துல இருக்கும், அந்த வேரில் இருக்கும். அதை நீங்கள் தாயத்தா போட்டுக்கிட்டீங்கன்னு சொன்னால் என்னாகும்? எப்பவுமே உங்க கூட ஒரு சக்தி கூடவே இருக்க மாதிரி இது தெரியும். ஆனால் உங்களுக்கு தெரியாது, மற்றவங்களுக்கு தெரியும். விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு அந்த விஷயங்கள்லாம் தெரியும். பழைய காலத்தில் எந்திரங்கள் இதெல்லாம் உலோகங்கள்லாம் தகடெல்லாம் இது பண்ணி தர மாட்டாங்க. அந்த நேரத்தில் ஃபுல்லாக மூலிகை வேலைகள் தான். நீங்கள் பழைய புத்தகத்தை பாருங்க, பழைய புத்தகங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் ஃபுல்லாக இந்த கிழமையில் இந்த வேர் எடுத்து இந்த மந்திரம் சொன்னால் சின்ன மந்திரமாக தான் இருக்கும். ஆனால் 1,00,000 தடவை சொல்ல சொல்லியிருப்பாங்க. ஒரு சில மந்திரங்கள் 1008 தடவை சொல்ல சொல்லியிருப்பாங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே மூலிகை வேறு தான் இருக்கும். பழைய காலத்து சிலைகளுக்கு அடியில் மூலிகை வேறு தான் வச்சிருப்பாங்க. எந்திர பிரதிஷ்டையே இருக்காது அந்த காலத்து சிலைகளில். அதுதான் ரொம்ப பழமை வாய்ந்த கோயிலில் வந்து ஒரு பிரகாசம் ரொம்ப. அதுதான் பழைய கோயில்களை வழிபடணும், இப்போ காலங்காலமாக இருந்த கோயில்களை வழிபடணும் அப்படி சொல்லுவாங்க. அந்த கோயில்களுக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த வேருக்கு வந்து அவ்வளோ சக்தி உண்டு. நீங்கள் எந்திர பிரதிஷ்டை பண்ணுறது கூட 12 வருஷத்துல சரியாயிரும். அதுக்கு பிறகு மறுபடியும் கும்பாபிஷேகம் பண்ணணும், எந்திர பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ அந்த உலோகத்தோட வேல்யூ வந்து அத்தனை வருஷம் தான் சொல்கிறாங்க. ஆனால் இந்த மூலிகையோட வேல்யூ, இந்த மூலிகை எக்காலத்துக்கும் உயிரோடு இருந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு வரும். அதுதான் பழைய கோயில்களில் உள்ள விஷயங்கள் எல்லாமே மூலிகை வேர்களால் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறதால தான் அங்கே ஒரு சக்தி பிரளயம் எப்பவுமே சுற்றிக்கிட்டே இருக்கு. அதனால போனால் நமக்கு அதுக்கான பலன் வந்து கட்டாயம் கிடைக்கும். அதுதான் நம்ம இந்த முறைப்படி நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக இதில் ஒரு நல்ல விஷயங்கள். இது எந்திரம்லாம் கிடையாது, இந்த வேர் தான். இந்த வேருக்கு மட்டும் நீங்கள் 1008 மந்திரம் போட்டு நீங்கள் எடுத்து போட்டுக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எப்பவுமே பராசக்தியோட அம்சம் உங்கள் கூடவே நிறைஞ்சிருக்கும். எங்கே நீங்கள் துணிஞ்சு போகலாம். திருஷ்டி தோஷங்கள் வரும், கிரக தோஷம் வரும். அந்த தோஷத்துக்கு நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். எல்லாத்தையும் அடித்து நொறுக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி தான் இந்த சக்தி. அதனால இந்த விஷயத்தை நீங்கள் வந்து கையாளலாம். இது ரொம்ப ஈஸியான முறை. மந்திரமும் சின்ன மந்திரம், 1008 முறை தான், ஒரே நாளில் சொல்லிடலாம். அந்த நாளுக்காக காத்திருந்து இந்த விஷயங்களை பயன்படுத்துங்க, நிச்சயமாக நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம். தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.